Tiruvannamalai Annamalaiyar கோயில் ராஜகோபுரம் அருகே மொபட்டை நிறுத்தியதால் தகராறில் ஈடுபட்ட ஆட்டோ ஓட்டுநர்கள் மீது பெண் ஒருவர் பெப்பர் ஸ்ப்ரே அடித்துவிட்டு அங்கிருந்து தப்பித்துச் சென்றார். இதில் வாந்தி மயக்கம் ஏற்பட்டு ஆறு ஓட்டுநர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். அதே நேரத்தில் கையில் காயம் ஏற்பட்டதாக கூறி அந்த பெண்ணும் தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்ந்ததால் இதுகுறித்து போலீசார் விசாரித்து வருகின்றனர்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.